வணக்கம் மக்களே, எல்லோரும் சும்மா இருக்கல. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, என் அம்மா வந்து இன்றைக்கி பிரியாணி போடுதேன்னு சொல்லியிருந்தா பார்த்துக்கோங்க. அந்த அவள் போட்ட பிரியாணி தான் பார்க்க போகிறோம். அவள் ஃப்ரெண்டு மாதிரி ஒரு 4 பிள்ளைகள் வெளியூர்லேருந்து வாரேன்னு எங்கள் வீட்டுக்கு வரேன்னு சொல்லியிருந்ததோ பார்த்துக்கோங்க. அப்போ இவ சொன்னா, ஏட்டி எங்கள் வீட்டில் மத்தியானம் சாப்பிட வாங்க டீ அப்படின்னு சொல்லியிருந்தா. அந்த பிள்ளைகளும் சரிடே வாரேன் அப்படின்னு சொல்லியிருந்து பார்த்துக்கோங்க. அதனால இவ வந்து பிரியாணி போட்ட பார்த்துக்கோங்க. இவளுக்கு வந்து நான் தான் பிரியாணி போட சொல்லி கொடுத்தேன் பார்த்துக்கோங்க. என்கிட்ட தான் பிரியாணி போட படித்தா. ஆனால் அவ்வளோ ருசியாக போடுதா, என்னை விட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது இவ போடுற பிரியாணி வந்துட்டு. அப்படின்னு நான் சொன்னேன், பாப்பா நான் தான்ட்டி உனக்கு சொல்லி கொடுத்தேன், நீ எப்படி இவ்வளோ சூப்பராக பிரியாணி போட கற்றுக்கிட்ட அப்படின்னா, ஏம்மா நான் உன்ன மாதிரி தாம்மா பிரியாணி போட்டுதான், நான் ஒன்றும் வித்தியாசமெல்லாம் போடல, உனக்கு நீயே செஞ்சு செஞ்சு சாப்பிட்டு பிரியாணி நல்லா இல்லாமல் இருக்க போல், இப்போ நான் புதுசாக உனக்கு செஞ்சு கொடுத்தோன்னே என் பிரியாணி என்னமோ உனக்கு அவ்வளோ ருசியாக இருக்கா, அவ்வளோதாம்மா வித்தியாசம் அப்படின்னு பார்த்துக்கோங்க. ஒன்றும் வித்தியாசமாலாம் பிரியாணி போடல, வழக்கமாக எல்லோரும் போடுற பிரியாணி தான். இப்போ உள்ள பிள்ளைகள் தான் எல்லாமே சின்ன பிள்ளைகளும் கூட பிரியாணி போட்டுருதா. நம்ம காலத்தில் தான், அந்த காலத்தில் பிரியாணியே அவ்வளோவா ஃபேமஸே கிடையாது. நம்ம வீட்டில் யாரும் விருந்தாள் வந்தாங்கன்னா உளுந்தஞ்சோறு கறி குழம்பு எடுப்பா பார்த்துக்கோங்க. இல்லைன்னா மஞ்சள் தேங்காய் சோறு பொங்கி கறி குழம்பு, இல்லைன்னா பலாச்சோறுன்னு சொல்லி எங்கள் வீட்டிலலாம் ஒரு பலாச்சோறு ஒன்று பண்ணுவோம் பார்த்துக்கோங்க. அது பார்த்திங்கன்னா இப்போ உள்ள குஸ்கா தான் அந்த பலாச்சோறு இது பண்ணுவோம் பார்த்துக்கோங்க எங்கள் அம்மாலாம். அதுக்கப்புறம் நான்லாம் ரொம்ப நாள் கழித்து தான் பிரியாணியே போட கற்றுக்கிட்டேன் பார்த்துக்கோங்க. அதுவும் கல்யாணத்துக்கு முன்னாடியே கற்றுக்கிட்டேன் தான். இருந்தாலும் இப்போ உள்ள பிள்ளைங்களாம் ரொம்ப சீக்கிரமாக கற்றுக்கிடுது. நம்மளாம் அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா நம்ம அம்மா கிட்ட, சித்தி கிட்ட, பெரியம்மா கிட்ட, அத்தை மாரு ஆச்சி மாருன்னு இப்படி தான் கற்றுக்கிட்டு கிடந்தோம் சோறு பொங்கி படிக்கிறதுக்கு. ஆனால் இப்போ உள்ள பிள்ளைகளுக்கு தான் செல்ஃபோன் இருக்கு. பிரியாணிக்கு கோழிக்கறியை போட்டு வதக்கிட்டு தண்ணி ஊற்றினா பற்றியெல்லாம் அப்போவே அவள் ஃப்ரெண்டு மாதிரிலாம் வந்துட்டா. வந்தாலும் நான் ஜூஸ் போட்டு வச்சுருந்தேன், குடிங்க பிள்ளைகள அப்படின்னா சரிம்மா அப்படின்னுது. ஒரு பிள்ளை வந்துட்டு ஆண்டின்னு சொல்லிச்சு பார்த்துக்கோங்க. எனக்கு என்னமோ இந்த ஆண்டின்னு சொன்னாலே பிடிக்காது. அப்போ நான் அந்த பிள்ளைகிட்ட சொன்னேன், ஒன்று அம்மான்னு கூப்பிடு, இல்லைன்னா அத்தைன்னு கூப்பிடுமா அப்படின்னு. அதுக்கு அந்த பிள்ளை சொல்லுது பதிலுக்கு, இப்போ உள்ள பிள்ளைகள்ட்ட வாயை கொடுத்துட்டு நம்ம தான் தேவையில்லாமல் அசிங்கம் பண்ணோம். அதுக்கு சொல்லுது, நீங்கள் என்ன பையனையே பற்றி வச்சுருக்கீங்க, அவங்கள அத்தைன்னு கூப்பிட, நான் ஆண்டினே கூப்பிடுதேன், இல்லைன்னா அம்மான்னு கூப்பிடுதேன் அப்படின்னு சொல்லுது. எனக்கு ஒரே அசிங்கமாக போச்சு. அதுக்கப்புறம் என் அம்மாவது ஒரு வழியாக பிரியாணியை போட்டு முடிச்சிட்டா பார்த்துக்கோங்க. அப்படியே பொல பொலன்னு இருந்து அரிசி ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் அப்படியே சூப்பராக வந்து சூப்பராக இருந்தது பார்த்துக்கோங்க. எங்கள் சேனலை பிடிச்சா subscribe பண்ணுங்கள் மக்களே.